முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நூற்று இரண்டாவது பிறந்தநாள் விழா நேற்று semmozhi நாளாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சென்னை கலைவாணர் அரங்கில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் நடைபெற்ற தமிழ் semmozhi குறித்த கண்காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று தொடங்கி வைத்தார். இக்கண்காட்சியில் கலைஞரின் அரிய ஒளிப்படங்களின் தொகுப்பு, தமிழ் செவ்வியல் பதிப்பு நூல்கள், தமிழ் மொழியின் வரலாறு, தமிழர் தொன்மை குறித்த ஓலைச்சுவடிகள் உள்ளிட்டவை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. தமிழ் semmozhi கண்காட்சியை நீட்டிக்கும்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியதை அடுத்து ஜூன் ஒன்பதாம் தேதி வரை கண்காட்சி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ் semmozhi கண்காட்சியை பொதுமக்களும் பள்ளி மாணவர்களும் ஆர்வமுடன் பார்வையிட்டு வருகின்றனர்.
நான் இங்கு என்னுடைய ஆசிரியர்களுடன் மற்றும் என்னுடைய உடன் படிக்கும் மாணவர்களுடன் வந்திருக்கேன். நான் semmozhi நாள் கண்காட்சியை காண வந்திருக்கோம். இங்கு செப்பேடுகள், கல்வெட்டுகள், பழங்காலத்து புத்தகங்கள், பழங்காலத்து ஆயுதங்கள், பானையில் எழுதப்பட்ட தமிழ்கள், தமிழ் எழுத்துக்கள், தங்கத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் மற்றும் மிகவும் பழமையான புகைப்படங்கள் அனை அனைத்தையும் நாங்கள் கண்டு மகிழ்ச்சோம். இங்கு எங்களுக்கு பயனாக இந்த இந்த கண்காட்சி எங்களுக்கு மிகவும் பயனாக இருக்க இருக்கிறது. இதற்காக நாங்கள் தமிழ்நாடு அரசிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் இங்கு பழங்காலத்து கல்வெட்டுக்கள், ஆயுதங்கள், செப்பேடுகள், தொல்காப்பியம், புத்தகங்கள் எல்லாமே பா பார்த்து ரசித்தோம். இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அதாவது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி நம்முடைய தமிழ் குடி. எத்தனையோ ஆண்டுகள், எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவோ அந்த தமிழ் மொழியை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறோம், அந்த மொழியை அந்த மொழி வளர்வதற்கு எல்லாம் எப்படியெல்லாம் பாடுபட்டிருக்கிறாங்க, நம்முடைய கலைஞர் அவர்கள் அதை எப்படி அந்த செம்மொழியை அதை ஆக்கியிருக்கிறாங்க, இதையெல்லாம் மாணவர்கள் நல்லா கண்டு கழிச்சாங்க. இந்த பிள்ளைகளுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு. இதுவரை அவங்க வந்து நாங்கள் பள்ளிக்கூடத்தில் புத்தக வழியாக சொல்லிக் கொடுக்குறத ஒரு கற்பனையில் பார்த்து கொண்டிருந்த அநேக காரியங்களை இன்றைக்கி நேரடியாக அவங்களுடைய கண்ணால் பார்த்து அதை பார்த்து அந்த பிள்ளைகளுடைய பூரிப்பை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.